ஹலோ மக்களே, welcome to Telly Talks Mahanadi. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா மகாநதி சீரியலில் ஜிஎன் பாரதி மோகன் சார், அவங்க வந்துட்டு எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு குட்டி இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க போல. Because அவங்களால வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பெஷல் அந்த செலிப்ரேஷனுக்கு வர முடியல அப்படின்ற ரீசன்னால அவங்கள டேரெக்டாகவே போயிட்டு இன்டர்வியூ பண்ணி அந்த ஒரு ட்ராஃபி இருக்கு இல்லையா, ஒரு குட்டி மொமெண்டோ தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற டைட்டில்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து அதை போயிட்டு நேராகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சரை இன்னைக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க, தானா சேர்ந்த கூட்டம் மகாநதி அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because அவங்களால வர முடியல, வேணா அவங்க அப்பாவுக்கு வந்து நினைவு நாள் அப்படின்றதுனால ஊருக்கு போயிட்டாங்களாம், அதனால தான் வர முடியலன்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து அந்த அதுக்கான ரெக்கக்னிஷனை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஸோ அதுக்கே எஸ்எஸ் மியூசிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks தான் சொல்லணும். அவங்க நமக்கு நிறைய செஞ்சுட்டாங்க லாஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாக. இருந்தாலும் ரெண்டு நாளாக அப்படியே எப்படி சொல்றது புயல் அடைச்சி அமைதியான மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. பட் இந்த ஃபுல் இன்டர்வியூ வந்து செக் பண்ணால் இன்னும் ரிலீஸ் ஆகலை போல. ஒரு குட்டி பார்ட் மட்டும் இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எவ்வளோ ஆடியன்ஸ் ரீச் இருக்கு. ஆக்சுவலாக இவர் தான் வந்து கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ ஒருத்தவங்க வந்து அவங்களை திட்டுறாங்கன்னா அதை வந்து அவங்க சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கணும். Because அவர் பண்ணது நெகட்டிவ் கேரக்டர், அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி எங்க போனாலும் மகாநதியில் ஆக்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என்ன திட்டினீங்கன்னா தான் நான் என்னுடைய ரோலை கரெக்டாக பண்ணிருக்கேன்றதுக்கான ஒரு அர்த்தம், நீங்க கொடுக்குற அங்கீகாரமும் அதுதான் அப்படின்றத அவங்க வந்து அழகாக அங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையான விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் பசுபதி மிச்சம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் போயிட்டு கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம ஹீரோயின் காவேரியா வந்து ஆன் ஸ்க்ரீனில் லக்ஷ்மி பிரியா வாழ்ந்தாலும் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் வந்து அக்ஷயா பிரபா தான் வந்து உயிர் கொடுத்துட்டு இருக்காங்க காவேரியோடைய வாய்ஸ்க்கு. அவ்வளோ அழகான ஒரு டோன், எல்லா கேரக்டர்ஸ்க்குமே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டோன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஜி விஜய் சன்னு சொல்லிட்டு கலக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவங்க வெள்ளித்திரையில நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் சூர்யாவோட எதற்கும் துணிந்தவன் மூவி இருக்கு இல்லையா, அதுல பிரியங்கா மோகனுக்கு வந்து அவங்க டப் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து செம்ம ஹாப்பியாக வந்து அந்த டைம்ல வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் நிறைய டப்பிங் மூவிஸ்லாம் இருக்கும் இல்லையா, சில ஹாலிவுட் மூவிஸ்லாம் கூட, அதுக்கெல்லாம் கூட சில நிறைய ஆக்ட்ரஸ்க்கு வந்து அவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னா ஷேர் பண்ணிட்டு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் மூவிக்காக அனிகா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சில மூவிஸ்க்கு கொடுத்துருக்காங்களாம், இப்பயும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் எஸ்எஸ் மியூசிக் இவங்க கூடயுமே வந்து ஒரு குட்டி இன்டர்வியூ வச்சிருக்காங்க. மேபி அதை வந்து சூன் ரிலீஸ் பண்ணுவாங்க போல. மேபி அந்த ஏதாவது ட்ராஃபி கொடுத்துருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு பெரிய மூவியில் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸையுமே அக்ஷயா வந்து அங்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே போகிறது அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்குது. ஸோ பார்க்குற நமக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி அவங்க கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், ஹீரோயினுக்கு மட்டும் தான் கொடுப்பான் அப்படின்னு இல்லாமல் நிறைய சீரியல்ஸில் வில்லிஸ்க்குலாம் கூட வந்து அவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்பயுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணுறவங்கன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல உங்களுடைய வாய்ஸ் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. எப்பவும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா இடத்துலையும் வெள்ளித்திரையிலும் வந்து நிறைய ஹீரோயின்ஸ்க்கு உங்கள் வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அது டூ டேஸ் பேக் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சேன். நம்ம பாரி ரைட்டர் சார் கொஞ்ச நாளாக எதுவும் அப்டேட் ஷேர் பண்ணாமல் இருக்காங்க. பட் எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு ப்ளூ சாரி மேம் நம்ம எல்லாரோட மனசும் கவர்ந்தாங்க. ஏன்னா ஆடியன்ஸோட மைண்ட் வைஸாக அவங்க போயிட்டு ஓப்பன் அப் பண்ணி எல்லாரும் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. அண்ட் வீக்கா ஃபேன்ஸ் எப்படிப்பட்டவங்க அப்படின்றதையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து பாரி சாரோடைய அந்த டயலாக் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தை அது வந்து ரைட்டருக்கு சாருக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம். ஏன்னா எல்லாருமே வந்து ரைட்டர் பற்றிலாம் பேசியிருந்தாங்க. பட் நேமோட சேர்த்து மென்ஷன் பண்ணது நம்ம ப்ளூ சாரி மேம் தான். ஸோ அவங்கள வந்து அப்படி பேசினது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு அந்த வீடியோ ஷேர் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ் எஸ் அவ்வளோ பெரிய செலப்ரேஷன், அவ்வளோ ஃபேன்ஸ் கூடி இருக்க ஒரு இடத்துல அவரோட பேர் அங்கே ஒழிச்சதே அவருக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாரு. சில இடத்துல மட்டும்தான் நமக்கு வந்து அவரோட ரைட்டிங்கில் ஏதாச்சும் ஒரு குட்டி குட்டி ஃபீலிங்ஸ் இருக்கும். பட் பல இடத்துல நம்ம ரசிக்க வச்சிருக்காரு அவருடைய டைலாக்ஸ்லாம். அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.